ஆளக்கூடிய அரசாங்கம் அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டை ஆளக்கூடிய இன்றைக்கு ஆளக்கூடிய அரசாங்கம் அதில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல்வாதியும் இதையெல்லாம் ஆதரிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும் இதை தடை செய்ய வேண்டும் இந்த தடையை தான் இன்றைக்கு அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக பொறுப்பெடுத்தவுடனே டொனால்டு சொல்லியிருக்கார்கள் இது வரவேற்கக்கூடியது நாங்கள் வரவேற்கிறோம் இதை நாம் ஆதரிக்கிறோம் ட்ரம்ப் அவருடைய சுய சிந்தனையில் சொல்லவில்லை திருமறை குரான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை தான் அந்த ஒரு விஷயத்தை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார் இதை நாம் வரவேற்கிறோம் சகோதர சகோதரிகளே தமிழ்நாடு ஜமாத் மாநில தலைமையின் சார்பாக ஒவ்வொரு நாளும் செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த தலைப்பின் கீழ் உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான சில செய்திகளை உங்கள் மத்தியிலே நாம் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றோம் அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இரண்டாவது முறை ஜனாதிபதி பதவியை அவர் ஏற்றிருக்கிறார் பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுது எடுத்தவுடனே ஏராளமான அறிவிப்புகளை அவர் அறிவித்திருக்கிறார் அதிலே ஒரு சில முக்கியமான விஷயத்தையும் அவர் முடிவெடுத்து சொல்லக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது அமெரிக்காவில் இன்று முதல் இரண்டு பாலினம்தான் ஒன்று ஆண்களாக அல்லது பெண்களாக இந்த இரண்டு பாலினங்கள் தான் அமெரிக்காவில் அங்கீகரிக்கப்படும் இந்த இரண்டு தவிர மூன்றாவது எல்லாம் அமெரிக்காவில் இனி கிடையாது என்று ஒரு அறிவிப்பை அவர் சட்டபூர்வமாக தெரிவித்திருக்கிறார் உண்மையிலேயே இது வரவேற்க வேண்டிய ஒரு அறிவிப்பு தான் அதை ஒரு சட்டமாக ஆக்கியிருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை இன்றைக்கு உலகம் முழுவதும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறாங்க உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை இந்தியா உட்பட எல்லா நாட்டுடைய அரசமைப்பில் இருக்கக்கூடிய அவர்கள் எல்லோரும் அதை கூர்ந்து கவனித்து அதை பற்றி இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது உண்மையிலேயே ஏன் இது உலகம் முழுவதும் இன்றைக்கு பார்க்கப்படுகின்றது பேசப்படுகின்றது என்று சொன்னால் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயம் என்பது உலகத்திற்கு அது உண்மையான தேவையான ஒரு விஷயம்தான் அவர் இன்றைக்கு உணர் சொல்லி அது உணர்ந்திருக்கலாம் கடந்த கால வாழ்க்கையுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால் அவர் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை எவரும் உலகத்துல ஆண்களும் இருக்கிறாங்க பெண்களும் இருக்கிறாங்க மூன்றாவது ஒரு இனமும் இருக்கின்றது என்று அவரும் அதை ஏற்றுக்கொண்டவர் தான் ஆனால் அவருடைய வாழ்க்கையில இன்றைக்கு இறைவன் ஒரு மாற்றத்தை வழங்கியிருக்கிறான் அந்த மாற்றம் தான் இன்றைக்கு அவருடைய நாவினால் அமெரிக்காவில் ஒரு சட்டமாக ஒரு உண்மையான ஒரு தேவையான ஒரு விஷயத்தை இறைவன் சொல்ல வச்சிருக்கிறான் உலகம் முழுவதும் பார்த்தோம் என்று சொன்னால் இறைவன் படைத்த அந்த படைப்பிலே அது ஒன்று ஆண் என்ற படைப்பும் இன்னொன்று பெண் என்ற படைப்பும் தான் இறைவன் படைத்திருக்கிறான் மூன்றாவதாக இறைவன் யாரையும் படைக்கலை ட்ரம்ப் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை ஆண்டுகளுக்கு முன்பாகவே இஸ்லாமிய மார்க்கம் அன்றைக்கு சொல்லிவிட்டது அபிகல் நாயகம் அவர்கள் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை உலகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டார்கள் இவன் அல்லாஹ் படைத்த படைப்புகளிலே ஆண் ஒன்று பெண் ஒன்று அவ்வளவுதான் அப்ப இந்த படைப்பை தாண்டி மூன்றாவது ஒரு படைப்பு என்று சொன்னால் அது இறைவன் தான் படைக்க வேண்டும் அப்படி எதுவுமே படைக்கலையே ஆனா இன்றைக்கு உலகத்துல என்ன அடிச்சு மூன்றாவது பாலினம் ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் ஒரு கலவை என்று ஒரு புதிதாக ஒன்று மனிதர்களாக உருவாக்கிட்டாங்க எப்படி உருவாக்கப்பட்டது என்று பார்த்தா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குங்க எந்த ஒரு மனிதனையும் குறை இல்லாமல் இந்த உலகத்தில் நல்லா படைக்கல எல்லா மனிதர்களுக்கும் ஒரு குறை இருக்கும் அப்படிப்பட்ட அந்த குறைகளில் ஒருத்தருக்கு கால் இருக்காது ஒருத்தருக்கு வாய் பேச வராது ஒருத்தர்களுக்கு கண்ணு தெரியாது அப்ப இவர் இப்படி கால் இல்லாத கண்ணு தெரியாத வாய் பேசாத அப்படி இருக்கக்கூடிய இவர்களுக்கு நாம என்ன சொல்வோம் அவர்கள் ஊனமுற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகள் அப்படிதான சொல்லுவோம் அப்படிப்பட்ட ஒரு குறை உள்ளவர்கள் தான் இன்றைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நாங்க வந்து மூன்றாம் பாலினம் நாம ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது நமக்கு ஆணுக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்ச்சிகளும் இருக்கும் பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வும் இருக்கும் இப்படி இரண்டு தரப்பான உணர்வும் நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னை ஒரு புனிதப்படுத்தி இன்றைக்கு ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்கக்கூடிய நம்மோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களை பாருங்களேன் அவங்க தன்னைத்தானே புனிதம் என்று சொல்லிக் கொள்வார்கள் அப்படி புனிதம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தாங்கன்னு சொன்னா நாட்டை ஆளக்கூடிய அரசாங்கம் தான் கொடுக்குதுங்க இன்றைக்கு ஒரு எலெக்ஷன் ஓட்டர் ஐடி இருக்கு இல்லையா இந்த ஓட்டர் ஐடி பாருங்களேன் ஓட்டர் ஐடியில ஆண் பெண் தானே கொடுக்கணும் அது எல்லாமே மூணாவது இந்த விஷயத்துக்கும் அரசாங்கம் என்ன செய்யுது எல்லா நாடுகளும் அதற்கும் ஒரு ஓட்டர் ஐடி ஆதார் கார்டு அப்படின்னு சொல்லி நாட்டை ஆளக்கூடிய அரசாங்கங்கள் இதையெல்லாம் கவனிக்கணும் இது பொய்யான ஒரு விஷயத்தை நாமளும் அங்கீகரிச்சோம் சொன்னா அது உண்மையாயிடுமே மக்களுக்கு நாம் சேவை செய்யக்கூடியவர்கள் மக்களுக்கு பாதுகாக்க தரக்கூடியவர்கள் அப்ப இது போன்ற ஒரு பொய்யான ஒரு விஷயத்த அங்கீகாரம் கொடுத்தாங்கன்னு சொன்னா பொய் உண்மையாயிடமே அப்படின்றத யோசிக்கணும் இன்றைக்கு அதான் யோசிச்சிருக்காரு ட்ரம்ப் இத்தனை ஆண்டுகள் அவர் சொல்லாத சிந்திக்காத ஒரு விஷயத்த இன்றைக்கு அவருடைய சிந்தனையில இறைவன் போட்டிருக்கா போட்டதுனால தான் சொல்றாரு இனி வந்து என்னுடைய ஆட்சி காலத்துல அமெரிக்காவில் ஆண் பெண் இரண்டு தரப்புக்கு தான் அங்கீகாரம் கொடுக்கப்படும் மூணாவது இல்லைன்றாரு அப்போ இவர் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை குரஹான் சொல்லக்கூடிய விஷயத்த உலகத்தில் உள்ள எல்லா அரசியல்வாதிகளும் இதை கூர்ந்து கவனித்து அதன்படி செயல்களை தன்னுடைய சட்டங்களாக அமைத்துக் கொள்ளணும் இந்தியாவிலே இன்றைக்கு மூன்றாம் பாலினம் என்று சொல்லி ஒரு கூட்டம் இன்றைக்கு தன்னைத்தானே புனிதம் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க அதற்கு அரசாங்கம் என்ன செய்து அங்கீகாரம் கொடுக்குது அப்படி அங்கீகாரம் கொடுத்த விளைவு என்ன ஆயிடுச்சு தெரியுமா அதில் ஏதாச்சும் ஒரு நல்லது நடந்திருக்கான்னு கேட்டால் கிடையவே கிடையாது நல்லதை தாண்டி ஏராளமான கெடுதல் தான் நடந்திருக்கு பாலினம் சொல்லக்கூடியவர்கள் பாருங்களேன் ரோட்டில் நிலவு நேரத்தில் போகக்கூடிய மக்களை வழிமறித்து அவரிடத்துல இருக்கக்கூடிய காசு பணத்தை கொள்ளையடிக்கிறது வழிப்பறி செய்யறது இப்படி ட்ரெயினில் போகக்கூடிய மக்களிடத்தில் காசு பணம் பறிக்கிறது இப்படி என்னென்ன குற்றங்கள் இருக்கோ அரசாங்கம் இந்திய சட்டம் எதெல்லாம் குற்றம் என்று சொல்கிறதோ அந்த குற்றங்களில் அதிக அதிகமாக ஈடுபடக்கூடியவர்கள் அவர்கள் இருக்கிறாங்க அதுல ஒரு சில பேர் நல்ல ஒரு படிப்பை படித்து கல்வியை அறிந்து கொண்டு ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர்களும் இருக்காங்க ஆனால் நல்ல நிலையில் இருந்தாலும் கல்வி அறிவு இருந்தாலும் இதை அவர்கள் யோசிக்கிறதில்ல அவர் என்ன நினச்சிக்கிறாங்க நாங்க மூன்றாம் பாலினம் இறைவன் படைத்தது தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தனக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு குறையை அது ஒரு மூன்றாம் பாலினம் என்று சொல்லக்கூடியதை பார்க்குறோம் அப்ப இதில் எந்த ஒரு நல்லது நடக்கலை கெட்டதை தவிர இன்றைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த கலாச்சாரம் வேறு இந்தியாவில் இருக்கக்கூடிய கலாச்சாரம் வேறு அவன் இந்தியர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்திய கலாச்சாரத்தை பற்றி பார்ப்போம் இந்திய கலாச்சாரமாக இருக்கக்கூடிய இந்த நாட்டில் எப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டு மூன்றாம் பாலினம் என்று வந்த பிறகு அரசாங்கம் அதற்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்த பிறகு இன்றைக்கு அதையும் தாண்டி அரசாங்கம் எதற்கெல்லாம் அங்கீகாரம் கொடுக்குதுன்னு சொன்னா இப்ப புதுசா எலிஜிபிலிட்டி ஏதோ சொல்றாங்க அந்த மாதிரியான ஒரு செயலுக்கும் அரசாங்கம் என்ன செய்து ஆதரவு தரக்கூடியதை பாக்குறோம் இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு பேரடியை நடத்துறாங்க யார் அதுன்னு சொன்னா இந்த மாதிரி மூன்றாம் பாலினம் என்று சொல்லக்கூடியவர்கள் தன்னைத்தானே மூன்றாம் பாலினம் என்று சொல்லிக் கொண்டு ஆணை ஆண் திருமணம் செய்து கொள்ளலாம் பெண்ணை பெண் திருமணம் செய்து கொள்ளலாம் பெண்ணாக இருக்கக்கூடியவர் ஆணாக வாழலாம் ஆணாக இருக்கக்கூடியவர் பெண்ணாக வாழலாம் இது நமக்கு சுதந்திரம் நாம வந்து அதிசய பிறவி நாம வந்து மூன்றாம் பாலினம் என்று சொல்லி அவர்களாகவே ஒரு கட்சி மாதிரி ஒரு கொடியை ஒரு இயக்கத்தை மாதிரி ஒரு கொடி தயார் பண்ணுறாங்க அதுக்கு தமிழக அரசாங்கம் அதற்கு அங்கீகாரம் கொடுக்குது எந்த அளவுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் தற்போது ரூலிங்கில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு பெண் எம்பிக்கள் அவங்க போகக்கூடிய அந்த பேரணியில் போய் கலந்துக்கிட்டு அவங்கள ஆர்வப்படுத்துகிறாங்க இப்படி ஆர்வப்படுத்துகிறாங்களே இதில் வரக்கூடிய விளைவுகள் என்ன எம்பிகள் போய் ஆதரிக்கிறாங்களே அவங்க குடும்பத்தில் அவங்களுடைய பிள்ளைகளா இருக்கிறாங்க அவங்க ஆண் பிள்ளைகளா பிறந்து இந்த மாதிரியான ஏற்றுக்கொள்வதற்கு மனம் வருமா அந்த நேரத்தில் உண்மை என்று சொல்வீர்களா துடிச்சு போயிடுவீங்களா என்ன இது இப்படி இது ஒரு நோய் தானே ஏன் இப்படி சொல்லி மாட்டீங்களா செய்யறோம் இது போன்ற அங்கீகாரம் நீங்கள் கொடுப்பீர்கள் என்று சொன்னால் இந்த நாடு நாசமா போயிடும் இறைவன் படைத்திருந்தால் அது வேறு இறைவன் அப்படி படைக்கலையே நீங்கள் குரஹானை எடுத்து பாருங்கள் அல்லாஹ் படைத்த படைப்பில் இரண்டு தான் ஆண் ஒன்று பெண் ஒன்றுன்றான் அவ்வளோதான் முடிஞ்சு உலகத்தையும் அகிலத்தையும் மனிதர்களையும் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாவுடைய மார்க்கத்திலும் அப்படி சொல்லப்படவில்லை படைக்கப்படவில்லை அப்ப படைக்கப்படாத ஒன்றை நீங்கள் ஆதரிப்பீர்கள் என்று சொன்னால் அதில் எந்த விதமான நல்லதும் கிடையாது கெட்டதுதான் இருக்கின்றது என்பதை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகள் அவரவருடைய நாடுகளை ஆளக்கூடியவர்கள் குறிப்பாக இந்தியாவை ஆளக்கூடிய அரசாங்கம் அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டை ஆளக்கூடிய இன்றைக்கு ஆளக்கூடிய அரசாங்கம் அதில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல்வாதியும் இதையெல்லாம் ஆதரிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும் இதை தடை செய்ய வேண்டும் இந்த தடையை தான் இன்றைக்கு அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக உடனே டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார்கள் இது வரவேற்கக்கூடியது நாங்கள் வரவேற்கிறோம் இதை நாம் ஆதரிக்கிறோம் ட்ரம்ப் அவருடைய சுய சிந்தனையில் சொல்லவில்லை திருமறை குரான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை தான் அந்த ஒரு விஷயத்தை தான் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார் இதை நாம் வரவேற்கிறோம் எப்படி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கு இந்த முடிவெடுத்து சரியான ஒரு விஷயத்தை மக்கள் மத்தியில் எடுத்து எடுத்துரைத்திருக்கிறார்களோ அதுபோன்று உலக நாடுகள் முழுவதும் இந்த முடிவை எடுக்க வேண்டும் குறிப்பாக இந்தியா போன்ற இந்த நாடு மதசார்பற்ற நாடு அனைத்து மக்களும் சேர்ந்து வாழக்கூடிய நாட்டில் ஆண் பெண் என்பதை தவிர வேறு யாரும் இல்லை என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் ஆளக்கூடிய அரசாங்கத்திற்கு நாம் கோரிக்கை வைக்கிறோம் அந்த மூன்றாம் பாலினம் என்று சொல்லக்கூடிய எதையும் நீங்கள் ஆதரிக்க கூடாது அதையெல்லாம் தடை செய்ய வேண்டும் இது ஒரு நோய் என்று அரசாங்கம் எடுத்து சொல்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த மக்கள் உணர்ந்து கொள்வார்கள் நாம சொன்னால் ஆயிரத்துல ஒருத்தர் கேட்கறது கூட பெரிய விஷயம் ஒரு ஆயிரம் பேருக்கு நம்ம சொல்றோம் சொன்னால் அதுல ஒருத்தர் ஏற்றுக்கொள்வாரா என்பது ஒரு டவுட் தான் ஆனா அரசாங்கமாக இருக்கக்கூடிய நீங்கள் எடுத்து சொல்லுங்க உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒரு குறைதான் நீங்கள் இந்த குறையை வைத்து மூன்றாம் பாலினம் என்று சொல்லக்கூடாது இதற்கு அங்கீகாரம் தரமாட்டோம் என்று சொல்லி பாருங்கள் போன்ற ஒரு நிலை உலகத்தில் எங்கும் ஏற்படாது மறுபடியும் சொல்கிறோம் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் குரானுடைய வார்த்தையை இன்றைக்கு பயன்படுத்தி இருக்கிறார் உண்மையான ஒரு செயலிலே அவர் இன்றைக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் இது போன்ற சட்டத்தை நாடு முழுவதும் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை செய்தியும் சிந்தனையின் வாயிலாக நாம் கேட்டுக்கொள்கிறோம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்தி பர்க் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்